ஹாஃப்பாயில் முட்டை சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள். அனைவரும் விரும்பி சாப்பிடும் முட்டையின் அளவு அதிகமாக அளவிலான புரதச்சத்து நிறைந்துள்ளது. பொரித்த முட்டையை காட்டிலும் அரை வேக்காடு ஹாஃப்பாயில் முட்டையை உட்கொண்டாலே நன்மையை அளிக்கும். அதற்கான காரணம் அதிலுள்ள ரிபோஃப்ளேவின் மற்றும் செலினியம் அதிகமாக அளவிலான புரதச்சத்தை கொண்டுள்ளன. முட்டை கலோரிகளை அதிகரிப்பதில்லை. பொரித்த முட்டை போன்ற இதர முட்டை வகைகளுடன் ஒப்பிடுகையில் அரை வேக்காடு முட்டையில் கலோரிகள் அளவு குறைவே. அரை வேக்காடு முட்டையில் 78 கலோரிகளும் 5.3 கிராம் கொழுப்புகளும் மட்டுமே அடங்கியுள்ளது. அரை வேக்காடு முட்டையில் கார்போஹைட்ரேட்ஸ், வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் அடங்கியுள்ளது. வலுவற்ற நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டுள்ள கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளும் மற்றும் பெரியோர்களும் இதனை தவிர்க்க வேண்டும். வலுவான உடல் நலத்தை கொண்டுள்ளோருக்கு தான் அரை வேக்காடு முட்டை ஆரோக்கியத்தை அளிக்கும். நாம் பொரித்த முட்டை சாப்பிடுவதை விட அரை வேக்காடு முட்டையை சாப்பிட்டால் ஆரோக்கியம் கிடைக்கும்.